பிளாஸ்டிக் கழிவை சுத்தப்படுத்தும் ரோபோட். நோக்கம்: பூமியின் பசுமையை பாதுகாப்பதற்காக பிளாஸ்டிக் குப்பைகளை தானியங்கி முறையில் சேகரித்து மறுசுழற்சி நிலையங்களுக்கு அனுப்புதல். பிரச்சனை விளக்கம்: பிளாஸ்டிக் கழிவுகள் பெரும்பாலும் வீதிகள், கடல்கள் மற்றும் பூங்காக்களில் தேங்குகின்றன. இதை கைமுறையாக சுத்தம் செய்வது கடினம் மற்றும் நேரம் பிடிக்கும். தீர்வு: இந்த ரோபோட் சென்சார் மற்றும் கேமரா மூலம் பிளாஸ்டிக் பொருட்களை மட்டும் கண்டு தானாகவே அவற்றை சேகரிக்கும். முக்கிய அம்சங்கள்: சென்சார் அடிப்படையிலான கண்டறிதல், பிளாஸ்டிக் பொருட்கள் மட்டும் அடையாளம் காணும். தானியங்கி குப்பை சேகரிப்பு கருவி. சோலார் சக்தி இயக்கம், இயக்கத்தை கண்காணிக்க. பயன்பாடு: கடலோரங்கள், பூங்காக்கள், சாலை மற்றும் பொது இடங்கள், தொழிற்சாலை வளாகங்கள். நன்மைகள்: மனித பணிசுமை குறைவு, சுற்றுச்சூழல் சுத்தம், மறுசுழற்சிக்கு உதவி, நீண்ட கால பசுமை வளர்ச்சி. எதிர்கால மேம்பாடுகள்: ஏஐ மூலம் குப்பை வகைப்பிரிவு, தண்ணீரில் மிதக்கக்கூடிய ரோபோட். முடிவு: பிளாஸ்டிக் கழிவுகளை குறைத்து பசுமையான பூமியை உருவாக்கும் ஒரு சிறந்த தொழில்நுட்ப முயற்சி. நன்றி.